பீலா ராஜேஸ் இவர்கள் வந்து தற்போது நம்மக்கிட்ட இல்லை, புற்றுநோய் வந்து இறந்து போயிட்டாங்க. ஒரு மிடில் வயசு தான், இறந்து போகிற வயசு கிடையாது. அது சம்பந்தமாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். படித்து பெற்ற பட்டம், பட்டம் தந்த பதவி, பதவி தந்த காசு, காசு தந்த வாழ்க்கை, இப்படி வீழ்வதற்காகத்தான கொடுமை. இவரது கணவரும் பாலியல் சம்பந்தமாக கைது செய்யப்பட்டது நினைவிருக்கலாம். கொரோனா நேரத்தில் ஒன்றிய அரசின் ஆணைக்கிணங்க தப்லீக் ஜமாத்தை எந்த அளவு அலைக்கழித்தார், செய்திகளை பரப்பினார் என்பதை நாடறியும். குற்றம் செய்தவர்களின் ஊழ்வினை தன்னை மட்டுமல்லாது தனது குடும்பத்தாரையும் பாதிக்கும் என்பதின் சிறந்த எடுத்துக்காட்டு இவர். ஆழ்ந்த இரங்கல். இறந்தவரின் ஆன்மா இளைப்பாறட்டும். கொரோனா பெருந்தொற்று இந்தியாவில் பரவ அன்றைய தினம் டெல்லியில் ஊரடங்குக்கு முன்பாக கூடிய தப்லீக் ஜமாத் அமைப்பினரும் அதில் பங்கேற்ற இஸ்லாமியர்கள் தான் காரணம் என்று அன்றைய பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் மட்டுமின்றி டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் தமது அன்றாட செய்தியாளர் சந்திப்பிலும் தமது ஊடக ட்விட்டர் பக்கத்திலும் தினசரி இஸ்லாமியர்களையும் தப்லீக் ஜமாத்தையும் குறிவைத்து பிரச்சாரம் செய்து வந்தார். அந்த டயத்தில் வந்து தப்லீக் ஜமாத் வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் ஈடுபடாதவங்க, அதாவது அவர்கள் வந்து உலக விஷயங்கள் எதுலேயும் வந்து தலையிட மாட்டாங்க, போராட்டங்கள் பண்ண மாட்டாங்க, இடஒதுக்கீடு கூடலாம் போராடலாம் மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, 5 வேளை தொழுங்கப்பா, பள்ளிவாசலுக்கு வாங்க, குர்ஆனை ஓதுங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க, இதை மட்டும் தான் சொல்லுவாங்க. வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க. தர்காவுக்கு போகாதுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த தப்லீக் ஜமாத்தை, அதுவும் வெளிநாட்டுக்காரங்க, தாய்லாந்துலேருந்தும் இந்தோனேஷியாவிலேருந்தும் நம்ம நாட்டுக்கு வந்து தப்லீக் ஜமாத்தில் வந்ததை அந்த ஆட்களை வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்குலாம் புரியவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் புது அனுபவம். என்னடா அது நம்மளை போய் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேந்த பேந்த விழிச்சதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ டிவிலலாம் பார்க்கும்போது அவ்வளோ பரிதாபமாக இருக்கும். ஒரு முதலமைச்சரின் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சார நடவடிக்கைக்கும் அவரது அரசுக்கும் எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் 2020 ஏப்ரல் மாதம் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. டெல்லி முதலமைச்சரும் அவரது அரசு நிர்வாகமும் செய்து வரும் இந்த இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை நீதிமன்றம் தலையிட்டு நிறுத்த வேண்டும் என்று மனுவில் கோரப்பட்டது. அதே நேரத்தில் தமிழகத்தின் ஒரு சுகாதாரத்துறை அதிகாரியாக இருந்த பீலா ராஜேஷ் தனது அன்றாட செய்தியாளர் சந்திப்பில் டெல்லி தப்லீக் ஜமாத் கூட்டமும் இஸ்லாமியர்களும் தான் இந்தியாவில் கொரோனா பரவ காரணமாக இருந்தார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில் கொண்டு சென்றார். மக்கள் வரி பணத்தில் ஊதியம் வாங்கிக் கொண்டு தீவிரமான ஆர்எஸ்எஸ் பிஜேபி பிரச்சாரத்தை அந்த ஐஏஎஸ் அதிகாரி தொடர்ந்து செய்து வந்தார். அந்த குறிப்பிட்ட தப்லீக் ஜமாத்தில் 70 இந்தியர்கள் கலந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிரான கொரோனா ஜிஹாத் போரை மேற்கொண்டார்கள் என்றும் இந்தியாவில் கொரோனா வைரஸ் பரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டு அவர்கள் மீது வழக்கும் தொடுக்கப்பட்டு முதல் தகவல் அறிக்கையும் குற்றப்பத்திரிகையும் பதிவு செய்யப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டது. ஒரு அதிகாரி என்ன செஞ்சிருக்கணும்? உண்மையை சொல்லணும். சரி, மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் வருது, நீங்கள் இப்படி தான் சொல்லணும்னு சொன்னால் நான் இதில் வந்து தலையிட மாட்டேன் சார், நீங்கள் வேறு யாரையாவது வச்சு பேசிக்கிங்க. ஏன்னா உங்களை வந்து இதை வச்சு உங்களை வந்து டிஸ்மிஸ்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் அரசு அதிகாரியாக இருக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் தைரியமாக இதை வந்து உங்களுக்கு மனசில் வந்து அந்த எண்ணங்கள்லாம் இல்லை, மேலிடத்தினுடைய ப்ரெஷர்னால தான் நான் சொன்னேன்னு சொல்லியிருந்தாக்க அந்த டயத்துலேயே நீங்கள் வந்து முகத்துக்கு நேராக பேசியிருக்கலாம். எங்கெல்லாம் என்னால் இது வந்து செய்ய முடியாது சார், நீங்கள் வேறு யாரையும் வச்சு பண்ணிங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. அப்பாவி மக்கள் 70 பேரை நீ முஸ்லீம்கள், அதுவும் வெளிநாட்டு ஆட்களை வந்து கொண்டு வந்து வச்சு இவர்கள்லாம் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய சதி வேலையை செஞ்சாங்கன்னு அப்பட்டமாக அது வந்து பொய்ன்னு உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த கும்பலுக்கெல்லாம் தெரியாமையா இருக்கும். ஆனாலும் இது வந்து திட்டமிட்டு வெளியில் எச்சியை துப்பி பரப்புனாங்க, அதாவது கொரோனா ஜிஹாது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டெய்லி நியூஸ் திறந்தாகவே இவங்களுடைய முகம்தான், இவங்களுடைய பேச்சு தான். இது எவ்வளோ பெரிய கொடுமை, அந்த மக்களுடைய மனசில் எவ்வளோ பெரிய ஒரு வெறுப்பை வந்து உருவாக்குங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? சரியாக 5 வருடங்களுக்கு பிறகு ஜூலை 2025 ஜூலை 17ஆம் நாள் டெல்லி உயர்நீதிமன்றமானது இவர்கள் மீதான முதல் தகவல் அறிக்கை அனைத்தும் சட்டத்தை தவறாக பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்டது என்று கூறி 16 முதல் தகவல் அறிக்கைகளும் 70 குற்றப்பத்திரிகைகளும் ரத்து செய்தது. குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அடிப்படை ஆதாரங்களற்றவை என்று நீதிமன்றம் கூறியதை அடுத்து அரசு இந்த வழக்கை வாபஸ் பெற்றுள்ளது. இப்போ வந்து இது மாதிரி அப்பாவி வெளிநாட்டு ஆட்களை வந்து நீங்கள் ஜெயிலில் வச்சதுக்கு இதுக்கு என்ன இதுக்கு பதில் என்ன கொடுக்க போறீங்க? இழப்பீடாக என்ன கொடுக்க போறீங்க? அவசியம் கொடுக்கணுமா இல்லையா? இப்போது இந்த அம்மனியாவது கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு நான் இதுக்கெல்லாம் வந்து உடன்பட மாட்டேன்னு அன்றைக்கி சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்திருக்கலாம். ஆனால் பாருங்கள், இப்படிலாம் உலக ஆசைக்கு ஆசைப்பட்டு, பதவிக்கு ஆசைப்பட்டு, பணத்துக்கு ஆசைப்பட்டு செஞ்சவங்க கடைசியில் அவருடைய கணவன் இன்னொரு பெண்ணோட தொடர்பு பண்ணிட்டு அதில் வந்து அந்த கணவனை வந்து சுத்தமாக இவங்க வெறுத்து அந்த அவரோட தொடர்பே இல்லாமல் போய் கடைசியில் இவங்களுக்கு ஒரு கேன்சர் வந்து படுத்த படுக்கையாக இருந்து, அதாவது கடைசி காலங்கள்லாம் இவங்களுக்கு நரக வேதனையாக போயிருக்குது. அந்த செய்திகள்லாம் நம்ம படிக்கும்போது ஒரு பரிதாபம் தான் ஏற்படுது. ஆக இறந்து போயிட்டாங்க. இறந்து போனவங்களை பற்றி நம்ம பேசுகிறது வந்து இதெல்லாம் பேசுறதுக்கு காரணம் இது மாதிரியான நடவடிக்கைகள் நாமெல்லாம் இருக்கக்கூடாது, நாம் இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து படிப்பினை பெறணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்கிறோம். இல்லைன்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மனிதன் எப்படி வாழணும், வாழக்கூடிய நாள் வந்து நமக்கு 60 வயசோ 50 வயசோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதற்குள்ளே இந்த வந்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி கடைசியில் எங்கே போகிறோம் நம்ம? 6 அடி நிலம் தான் நமக்கு சொந்தம்.